திருச்சிற்றம்பலம். அச்சுவேலி ஸ்ரீலஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளிய முப்பொருள் விளக்கம் பாகம் 13. மகேசுர வடிவங்கள். Maheswara Vadivangal சந்திரசேகரர், உமாமகேஸ்வரர், ரிஷபாரூடர், கல்யாண சுந்தரர், சபாபதி, பிக்ஷாடனர், காமாரி, காலாரி, திரிபுராரி, ஜலந்தராரி, மாதங்காரி, வீரபத்ரர், ஹரியர்தர், அர்த்தநாரீஸ்வரர், கிராதர், கங்காளர், சண்டேச அனுக்கிரகர், நீலகண்டர், சக்கரப்பிரதர், கயமுக அனுக்கிரகர், சோமாஸ்கந்தர், ஏகபாதர், சுகாசீனர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் என 25ஆம். இவ்வடிவங்கள் போக வடிவம், யோக வடிவம், கோர வடிவம் என மூவகைப்படும். போக வடிவம் உமாமகேஸ்வரர், கல்யாண சுந்தரர் முதலிய திருமேனிகள். இத்திருமேனிகளைக் கொண்டருளியது உயிர்களுக்கு போகத்தை கொடுத்தற் பொருட்டே ஆகும். யோக வடிவம் தட்சிணாமூர்த்தி முதலிய திருமேனிகள். இத்திருமேனிகளைக் கொண்டருளியது உயிர்களுக்கு யோக முக்தி உதவுதல் பொருட்டு. கோர வடிவம் ஜலந்தராரி முதலியனவாம். இவை உயிர்களது வினையைக் கெடுத்து அனுக்கிரகித்தல் பொருட்டாம். போகியாயிருந்து உயிர்க்கு போகத்தை புரிதல் ஓரார், யோகியா யோகமுக்தி உதவுதல் அதுவும் ஓரார், வேகியானால் போல் செய்த வினையினை வீட்டலோரார், ஊகியா மூடரெல்லாம் உம்பரின் ஒருவனென்பர் என்பது சிவஞான சித்தியார் திருவிருத்தம். சிவபெருமானது வடிவங்கள் தோல், இரத்தம், மாம்சம் முதலிய தாதுக்களால் ஆக்கப்பட்ட நமது அசுத்த தேகத்தை போன்றது அன்று. அவை விசுத்தமாய் ஞான ரூபமாகிய சக்தி வடிவம் எனப்படும். காயமோ மாயை அன்று காண்பது சக்தி தன்னால் எனவும், சக்தி தன் வடிவு ஏது என்னில் தடையிலா ஞானமாகும் எனவும் வருவனவற்றால் இதனை அறிக. விநாயகர், சுப்பிரமணியர், வைரவர், வீரபத்திரர் என்னும் மூர்த்தங்களும் இறைவனாரது அருள் வடிவங்களே ஆகும். மாணிக்க இரத்தினத்தையும் அதன் ஒளியையும், அக்னியையும் அதனது சுடுதல் அடுதல் முதலாக பலவகைப்பட்டு விளங்கும் சக்தி ஒன்றனையும், மரத்தையும் அதனது வைரத்தையும் போன்று சிவபெருமானுக்கும் இம்மூர்த்தங்களுக்கும் பேதமில்லை என்பது உண்மை நூல் துணிபு. ஆகையால் அவர்களும் சிவம் எனப்படுவர். விநாயக மூர்த்தமும் சுப்பிரமணிய மூர்த்தமும் கஜமுகாசுரன், சூரபத்மன் முதலாயினோரால் தேவர்களுக்கு எய்திய துன்பத்தை நீக்கி அடியார்களுக்கு போகமோக்ஷம் கொடுத்து அருளுதல் பொருட்டு எழுந்த மூர்த்தங்களாம்.
பைரவ மூர்த்தம் பிரம்மன் முதலியோர் சிவபெருமானை மதியாது கொண்ட அகந்தையை நீக்குதல் பொருட்டு ஆகும். வீரபத்ர மூர்த்தம் தக்கன் செய்த சிவ தூஷண வினையை வீட்டுதற்கு எழுந்த மூர்த்தங்களாம். சிவபெருமான் பிதாவும் விநாயகர் முதலியோர் புத்திரருமாக உண்மை நூல்கள் செப்பும். அவ்வாறு ஒரு பொருளை பிதாவும் புத்திரருமாக புகழப்படுதல் ஆன்ம பிரயோஜனம் குறித்தேயாகும். எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருத்தாண்டகம். கைவேழ முகத்தவனை படைத்தாற்போலும் கயாசுரனை அவனால் கொல்வித்தாற்போலும் செய்வேள்வி தக்கனை முன் சிதைத்தாற்போலும் திசைமுகன் தன் சிரமொன்று சிதைத்தாற்போலும் மெய் வேள்வி மூர்த்தி தலை அறுத்தாற்போலும் வியன் வீழி மிழலை இடம் கொண்டாற்போலும் ஐவேள்வி ஆரங்கம் ஆனாற்போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே என்று அருளுகின்றது. எம்பிரான் திரு ஞானசம்பந்த பிள்ளையார் தேவாரம். காயச் செவ்விக் காமற் காய்ந்து கங்கையை பாயப் படர்புன் சடையில் பதித்த பரமேட்டி மாயச்சூரன் அன்றறுத்த மைந்தன் தாதை தன் மீயச்சூரே தொழுது வினையை வீட்டுமே என்று அருளுகின்றது. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம். விரித்தபல் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகங்கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேழம் உரித்து உமை அஞ்ச கண்டு ஒண் திரு மணியாய் விள்ளச் சிரித்தருள் செய்தார் சேறைச் செந்நெறி செல்வனாரே என்று அமைகின்றது. திருவாசகம். பண்பட்ட தில்லை பதிக் கரசை பரவாதே எண்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ எனவும் வரும் திருவாக்குகளிலே இந்த உண்மை தெளியப்படும். சிவபெருமான் ஒருவரை அழித்து மற்றொருவரை காத்தல் குற்றமாகாதோ எனில், தந்தை தாயர் தம் சொல்லின் வழி ஒழுகாத புதல்வரை உருக்கி அடித்து கண்டித்து நல்வழிப்படுத்துதல் போல முதல்வன் நிக்கிரகம் செய்தல் செயல் வகையால் வெகுளி போல தோன்றினும் கருத்து வகையால் அருளே ஆகும். அது தந்தை தாய் பெற்ற தத்தம் புதல்வர்கள் தம் சொல்லாற்றின் வந்திடாவிடின் உருக்கி வளாரினால் அடித்து தீய பந்தமும் இடுவர். எல்லாம் பார்த்திடில் பரிவேயாகும். இந்த நீர் முறைமையன்றோ ஈசனார் முனிவும் என்றும் என்பதனால் உணரப்படும். திருச்சிற்றம்பலம்.